அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நூ அலை தர்மசீல் மன்னன் கூட்டத்தாரால் தொடர்ந்து வேதனை செய்யப்பட்டுக் கொண்டே இருந்தார். அவர்களை அவர் அழைப்பதும் அவர்கள் இதற்காக அவரை வேதனை செய்வதும் தொடர்ந்து கொண்டே இருந்தது. இதுபடி முன்னூறு வருடங்கள் இப்படியே கழிந்தது. பெண் பிள்ளைகளும் சிறு பிள்ளைகளும் கூட அடிப்பார்கள். நபி தன்னை மறந்து விழுவார். பிறகு தெளிவு பெற்று தனது முகத்தை துடைத்து ஒழு செய்துவிட்டு இரண்டு ரக்காயத் தொழுது கொண்டு சொல்லுவார், ஆண்டவனே, உன்னுடைய வலுப்பத்தின் மேல் ஆணை, உன் கண்ணியத்தின் மேல் ஆணை, என்னை அவர்கள் செய்வதற்கெல்லாம் பொறுமை செய்வதைத் தவிர வேறு ஒன்றும் நான் நாடவில்லை என்பார். ராஜா தர்மசீல் இறந்த பிறகு அவருடைய மகன் தவுலேன் என்பவன் ராஜாவாகினான். அவன் தகப்பனை விட மிகவும் வழி கெட்டவனாகவும் வம்பனாகவும் இருந்தான். அவன் காலத்தில் நான்காவது நூற்றாண்டு வந்தது. அவர்கள் கூட்டமாக இருக்கும் போதும் நூ அலை இறைவனுடைய வணக்கத்திற்கு அழைப்பார். ஒரு மனிதன் தன்னை தனியாக இருந்தாலும் அவரிடத்தில் சென்று லாயிலாக இல்லல்லா என்ற சொல் என்பார். அவர்கள் கோபித்து இவரை கன்னத்தில் உடம்பிலும் அடித்து அவர் தாடியை பிடுங்கி போடுவார்கள். அவர் மேல் மண்ணை வாரி இறைப்பார்கள். சூனியக்காரனே, பொய் பேசுபவனே, எங்களிடத்தில் நீ வரவேண்டாம், போய்விடு என்பார்கள். பின்பு அவர்கள் தம் விரல்களை காதுக்குள் வைத்தும் அடைத்துக் கொள்வார்கள். நூ அலையுடைய சொல்லை கேட்காமல் இருப்பதற்காக வேண்டி அவரை விட்டு ஓடிவிடுவார்கள். மறுநாள் காலை வந்ததும் பொழுதையும் நிலவையும் நடத்துபவன், வானத்தையும் பூமியையும் படைத்தவன் உங்களுடைய இறைவனாக இருக்கிறான். அவனுக்கு நீங்கள் மாறு செய்ய வேண்டாம் என்று நல்ல முறையில் சொல்லுவார். ஆதாரங்களை எல்லாம் சொல்வார். ஆனால் அவருடைய நல்ல உபதேசம் எந்த பிரயோஜனமும் கொடுக்கவில்லை. நூ அலை நடந்து வந்தால் கல்லை எறிவார்கள். அவர்கள் அவரிடம் சொல்லுவார்கள், நூஹே, இத்தனை அடியும் உதையும் வாங்குகிறாயே, உனக்கு வெட்கம் இல்லையா? நீர் நபி என்று சொல்லி இஸ்லாத்திலே எங்களை அழைக்கிறீரே, அது உண்மையாக இருக்குமானால் நாங்கள் செய்கிற நோவினை விட்டு உம்முடைய இறைவன் உன்னை காத்துக் கொள்ள வேண்டுமே. அப்படி இல்லாமல் நீர் நோவினைப்படுகிறீரே, உன்னை இறைவன் பைத்தியத்தினால் எங்கள் மேல் சுமதி வைத்தான் என்பார்கள். அப்போது நூ அலை சொல்வார்கள், எனக்கு பைத்தியம் இல்லை, நீங்கள்தான் மடத்தனமான கூட்டமாக இருக்கிறீர்கள். உங்களுடைய தகப்பன்மார்கள் கை சேதப்பட்டுக் கொண்டு அதாபில் இருக்கிறார்கள் என்றார்.